என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு நான் உங்களிடத்தில் இன்றைக்கு ஆதரவு கேட்க வந்திருக்கிறேன். தருமபுரி பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில பிறந்த சிசுகள் பிறந்த உடனேயே இறந்து போயிருக்கக்கூடிய கொடுமையும் நடந்துகிட்டு இருக்கு. இது தொடர்ந்து 6 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது என்று ஆதாரங்களோடு பத்திரிகையில செய்தி வந்திருக்கிறது. 2014ஆம் ஆண்டு மருத்துவமனையில இன்குபேட்டர் இல்லாத காரணத்தினால பிறந்த குழந்தைகள் 2 நாள்ல 11 குழந்தைகள் இறந்து போயிருக்கிறது என்று செய்தி வருகிறது. எடப்பாடி அவர்கள் நேற்றைய தினம் கடலூர்ல போய் என்னை பார்த்து அவர் சந்தர்ப்பவாதி என்று பேசியிருக்கிறார். அதான் வேடிக்கையா இருக்கு. சந்தர்ப்பவாதம் என்று பேசுவதற்கு ஒரு தகுதி வேணும். முதல்ல ஜெயலலிதான்னாரு, அடுத்து சசிகலான்னு சொன்னாரு, அடுத்து தினகரன் சொன்னாரு, இப்போ மோடி மோடிங்கிறார். சந்தர்ப்பவாதத்தினுடைய மொத்த உருவமே முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி தான் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்கிறேன். நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் துரைமுருகனுடைய காட்பாடி இல்லத்துல ரைடு இன்றைக்கு வேண்டும் என்ற தோல்வியினுடைய விளிம்புக்கு போயிருக்கக்கூடிய காரணத்தினால நேற்று 8 மணிக்கு தொடங்கி இந்த நிமிடம் வரையில நாங்கள் இந்த மேடைக்கு வருகிற வரையில இன்னமும் வருமானத்துறை அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டு ஏதாவது இருந்தா நடவடிக்கை எடுங்க, வேண்டாம்னு சொல்லல, சம்மன் அனுப்புங்க, நீதிமன்றத்துக்கு வருகிறோம். இதெல்லாம் பார்த்து பயப்படுகிற கட்சி திமுக அல்ல. நிசாவை பார்த்தவங்க, படாவை பார்த்தவங்க, இது பணம் காட்டுங்க, இந்த சலசலப்புக்கெல்லாம் திமுக அஞ்சிடாது. நாடும் நமதே, 40ம் நமதே.